தூய பெர்னதெத் பிரான்ஸ் நாட்டில் உள்ள லூர்து நகருக்கு அருகில் இருந்த நெவஸ் என்னும் இடத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி திங்கள் ஏழாம் நாள் பெர்னதெத் பிறந்தார். ஆறு பேர் அடங்கிய இவருடைய ஏழ்மையான வீட்டில் இவள்தான் மூத்தவள். ஆஸ்துமாவினால் பாதிக்கப்பட்டவள். இவரின் குடும்பம் ஒரு காலத்தில் மிகவும் வசதியாக இருந்தது. ஆனால் ஏதோ ஒரு காரணத்தால் சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் போனது. இவருக்கு சிறு வயதிலே ஆஸ்துமா நோய் வந்ததால் இவர் மிகவும் கஷ்டப்பட்டார். இப்படிப்பட்ட சூழலுக்கு மத்தியில் பெர்னதெத் தன்னுடைய நண்பர்களோடு அருகில் இருந்த மசபெல் குகைக்கு ஆடு மேய்க்க சென்றார். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி திங்கள் பதிமூன்றாம் நாள் இவர் ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த போது வானிலிருந்து ஒரு பெண் தோன்றினார். அவர் வெள்ளை நிறத்தில் ஆடை அணிந்திருந்தார். இடையில் ஊதா நிற கச்சை அணிந்திருந்தார். கையில் ஜெபமாலை வைத்திருந்தார். இக்காட்சி பெர்னதெத்துக்கு மட்டுமே தெரிந்தது. இவருடைய நண்பர்களுக்கு தெரியவில்லை. இதை இவர் தன்னுடைய வீட்டிலும் அக்கம் பக்கத்தில் இருந்தவர்களிடம் சொன்னபோது யாருமே அதை நம்பவில்லை. மாறாக இவர் பிதற்றுகிறார் என்றார்கள். தொடர்ந்து பெர்னதெத் மசபெல் குகைக்கு சென்று ஆடு மேய்க்கும் போது வானத்திலிருந்து தோன்றிய பெண்மணி தன்னை நாமே அமல உற்பவம் என்றும் பாவ மன்னிப்பு பெற மனமாற வேண்டும் என்றும் ஜெபமாலை சொல்ல வேண்டும் என்றும் இவரிடத்தில் எடுத்துச் சொன்னார். இதையும் பெர்னதெத் அங்கிருந்த பங்கு தந்தையிடமும் அதிகாரிகளிடமும் எடுத்துச் சொன்ன போது அவர்கள் இதனை ஆய்வுக்கு உட்படுத்திய பின்னே நம்ப முடியும் என்று சொல்லி வந்தார்கள். அதற்குள் மரியன்னை பெர்னதெத்துக்கு காட்சி கொடுத்த செய்தி மக்களுக்கு தெரிய வர பெருந்திரளான மக்கள் அங்கு வந்தார்கள். இதற்கிடையில் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி எட்டாம் ஆண்டு பெர்னதெத் நெவஸ் நகரில் இருந்த துறவற சபையில் துறவியாக சேர்ந்தார். அங்கு இவர் ஜெபத்திலும் தவத்திலும் தம்மை முழுமையாய் ஈடுபடுத்தி கொண்டு வாழ்ந்து வந்தார். அது மட்டுமல்லாமல் தாழ்ச்சிக்கு இலக்கணமாக வாழ்ந்து வந்தார். ஏற்கனவே இவர் ஆஸ்துமா நோய்க்கு உள்ளாகி இருந்ததால் உடல் அளவில் பெரிதும் கஷ்டப்பட்டார். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வந்த ஏப்ரல் மாதத்தில் இவருடைய நோய் முற்றிப்போனது. இதனால் இவர் படுத்த படுக்கையானார். ஏப்ரல் பதினாறாம் நாள் தனக்கு ஏற்பட்ட நோயிலிருந்து மீள முடியாமல் அப்படியே இறையடி சேர்ந்தார். இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது. தூய பெர்னதெத்திடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான பாடமே இவரிடமிருந்த தாழ்ச்சிதான். இவர் அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தைகளிலிருந்தே இதை புரிந்து கொள்ளலாம். நான் ஒரு துடைப்பத்திற்கு சமமானவள். துடைப்பம் வீட்டை சுத்தமாக்கிறது என்பதற்காக அதனை வீட்டின் நடுவே யாரும் வைப்பதில்லை. அதுபோன்றுதான் மரியா தன்னுடைய திருநாமம் விளங்க என்னை பயன்படுத்தினார். அவருடைய திருநாமம் பரவிவிட்டது. இப்போது என்னுடைய தேவையும் முடிந்துவிட்டது. இப்போது நான் ஒரு துடைப்பத்தை போன்றே கிடக்கிறேன் என்று மரியன்னை தனக்கு காட்சி கொடுத்தார் என்று இவர் தலைக்கணத்தோடு இருக்கவில்லை, தாழ்ச்சியோடு தான் இருந்தார். இவரை போன்று நாமும் தாழ்ச்சி நிறைந்த உள்ளத்தினராய் வாழ்வோம். அதன் வழியாக இறை அருளை நிறைவாய் பெறுவோம். தூய பெர்னதெத் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.